Tiruvannamalai மாவட்டம் செங்கம் அருகே தார்பார்பாளையத்தில் அரசுக்கு சொந்தமான நிலம் மற்றும் புளிய மரத்தை ஆக்கிரமிப்பு. புளிய மரத்தை ஏலத்தில் விட்டு ஏலம் எடுக்கும் நபர்கள் மீது மிரட்டி வரும் தனியார் பள்ளியின் உரிமையாளர் மற்றும் அவருடைய பெற்றோர்கள். புளிய மரத்தில் தற்போது புளியெடுக்கும் காலம் தொடங்கியிருப்பதால் புளிய மரத்தை ஏலம் எடுக்க நபர்கள் புளியெடுக்க வரும் நேரத்தில் கீழே விழுந்த புலிகள் அனைத்தும் ஆக்கிரமிக்காரர்களுக்கு சொந்தமானது என்று ஏலம் எடுத்த நபரை மிரட்டும் நபர்கள் மற்றும் தகாத வார்த்தைகளில் பேசி வருகிறார்கள் என்று குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. தற்போது அரசுக்கு சொந்தமான இடத்தில் உள்ள புளிய மரத்தை ஏலத்தை எடுத்த நபர்கள் வந்தால் யாரையும் ஏலத்தில் எடுக்கக்கூடாது என்று அச்சுறுத்தி வருகின்றனர். மேலும் அதையும் மீறி யாராவது ஏலத்தில் எடுத்தால் அவர்களை தகாத வார்த்தைகளை பேசி வருகிறார்கள் என்று ஏலம் எடுக்கும் நபர்களின் புகாராக உள்ளது. மேலும் தற்போது ஆக்கிரமிப்பு செய்பவர்கள் ஆபாச வார்த்தைகளில் பேசும் வீடியோ சமூக வலைதளங்களில் அதிகமாக பகிரப்பட்டு வைரலாகி வருகிறது.